ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து பொன்னி குடும்பத்தோடு உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சந்திரசேகர் வந்து சக்தியை கூப்பிட்டு சொல்கிறாரு, சக்தி இந்த மாதிரி வந்து இது பொன்னியோட தலைப்பொங்கல், அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பொன்னிக்கு வந்து இந்த தலைப்பொங்கலை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டவொன்னா சக்தி சொல்கிறாரு, சரி இப்போ கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லி டவுட்டோட கேட்குறாரு. ஆமாம்ப்பா இதை பண்ணியே நம்ம ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சக்தியும் வேண்டாம் வெறுப்பா சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் இதை கேட்டுக்கிட்டே இருக்க உஷாக்கும் பயங்கரமாக காண்டாகுது. என்னடா இந்த பொன்னிக்காக இந்த குடும்பமே சேர்ந்து பொங்கல் கொண்டாடுதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொன்னிக்கு இந்த பொங்கல்லே வச்சு நம்ம ஒரு ஸ்கெட்ச் போட்டால் தான் வேலைக்காகும், இந்த பொன்னியை விட்டால் வந்து கடைசி வரைக்கும் நம்ம வீட்டிலே டேரா போட்டுருவோம் போல இருக்கு, இவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு பிளான் ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே அடுத்த நாள் எந்திரிச்சு இந்த மாதிரி வந்து போகி கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து பொன்னி ஜெயாவும் வந்து இந்த வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களெல்லாம் போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அங்கே வந்த உஷா வந்து, அத்தா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நானும் பொன்னியும் தேவையில்லாத பொருளெல்லாம் எரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உஷா சொல்கிறாங்க, பொன்னி இந்த மாதிரி வந்து ஜெயா அத்தை ரூமில் போயிட்டு அவங்க தேவையில்லாத பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்கம்மா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நெருப்பில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொன்னி எதை பற்றியுமே யோசிக்காமல் டேரெக்டாக வந்து ஜெயாவோட ரூமுக்கு போயிட்டு அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நெருப்பில் போட்டு எரிக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாத ஜெயா வந்து அதுக்கப்புறம் அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்களோட பொருட்கள் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இங்கே நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாமே வந்து களைஞ்சு போயிருக்கு, இங்கே இருக்கிறதெல்லாம் யார் எங்கே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து உஷாட்ட வந்து கேட்குறாங்க. உஷா இந்த மாதிரி என்னோட ரூமில் அந்த நிறைய திங்ஸை காணும், என்னாச்சு, யார் எடுத்துகிட்டு போனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அதெல்லாம் உங்கள் திங்ஸ் தான் எனக்கு தெரியாது, பொன்னி தான் எடுத்துகிட்டு வந்து நெருப்பில் போட்டு கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க ஜெயா. என் பொருளை எடுத்துகிட்டு வந்து கொளுத்துற அளவுக்கு பொன்னிக்கு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிட்டு பொன்னியும் கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த மாதிரி எதுக்காக என் பொருளை நீ தொட்ட, என் பொருளை எதுக்காக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வந்து நீ நெருப்பில் போட்டு கொளுத்திருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கண்ட மணிக்கு போட்டு பொன்னியை திட்டுறாங்க. பொன்னி எதுவுமே பேச முடியாமல் அப்படியே அமைதியாகவே நிற்கிறாங்க. இந்த பக்கம் சிவானி பாப்பா வந்து, எதுக்காக பொன்னி அத்தையை திட்டுறீங்க, பொன்னி அத்தை ஒன்றும் அந்த பொருளெல்லாம் எரிக்கலையே, அதை வந்து எடுத்துகிட்டு வந்து எரிக்க சொன்னது எல்லாமே வந்து உஷா தான், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரூமுக்கு போய் அந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சதும் உஷா தான், நீங்கள் வந்து பொன்னியை திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிவானி பாப்பா சொன்னது கேட்டோன்னே எல்லாருக்குமே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஷாக் ஆகுது பயங்கரமாக. ஏன்னா இந்த பொன்னிக்காக இந்த மாதிரி வந்து உஷா இப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயாவும் சேர்ந்து எதுக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பண்ணணும் உஷா அப்படின்னு உஷாவை பார்த்து கேட்குறாங்க. உஷாவும் எதுவுமே பேசவே முடியாமல் அப்படியே அமைதியாகவே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நீங்கள் தான் இப்படி எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பொன்னி எந்த தப்பும் செய்ய மாட்டான்னு எனக்கு எப்பவுமே தெரியும், ஆனால் நீங்கள் தான் யாருமே பொன்னியை புரிஞ்சுக்கிறது இல்லை, இதுக்கு மேலே இப்படி பண்ணாத உஷா, இதுதான் உனக்கு வந்து கடைசி வார்னிங்காக இருக்கணும், இதோட இதை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் வந்து உஷாவை பார்த்து மிரட்டி நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் ஜெயாவும் எதுவும் பேச முடியாமல் நம்ம தேவையில்லாமல் பொன்னியை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட உள்ளே வராங்க.
இந்த பக்கம் சக்தியும் நம்ம பொன்னியை தப்பாக நினச்சிட்டு இருக்கோமே, இந்த மாதிரி பொன்னி எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை கூப்பிட்டுட்டு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. போகிற வழியில் வந்து சக்தி வந்து பொன்னிக்கிட்ட வந்து என்னை மன்னிச்சிரு பொன்னி, நானும் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாரு. பொன்னி ரொம்ப சந்தோஷத்தோட உள்ளே போகிறாங்க. இன்னொரு பக்கம் உஷாவுக்கு பயங்கரமான கோபம் வருது பொன்னி மேலே. இதுக்கு மேலே இந்த பொன்னியை நான் விட மாட்டேன், இதுக்கு மேலே மறைமுகமான நான் வந்து பொன்னிக்கு வந்து நிறைய விஷயங்களை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு உள்ளே போகிறாங்க. இந்த மாதிரி பொன்னியோட வாழ்க்கையில் நான் வர நிறைய பிரச்சனைகளை எப்படி அவங்க தாண்டி சக்தியோட ஒன்றா வாழ போகிறாங்க அப்படிங்கிறத இனி வரும் எபிசோடில் நம்ம பார்க்கலாம் கைஸ். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க guys. See you guys, next வீடியோவில் பார்க்கலாம்.